இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், jayalalitha கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாத்தையும் ttv dinakaran அணியினர் வந்து கொள்ளையடிக்க பாக்குறாங்க அப்படின்னு dindigul srinivasan பேசியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு தமிழக அரசியல்ல. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற வேடச்சந்தூர்ல தான் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதாவது காவிரி நதிநீர் சம்பந்தமான ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அப்ப dindigul srinivasan என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, jayalalitha இறந்ததுக்கு பின்பு அந்த கட்சியை கைப்பற்றுறதுக்கு வந்து ttv dinakaran வந்து ரொம்ப தீவிரமா செயல்பட்டாரு. TTV தினகரனை வந்து துணை முதல்வராக்கியும் Stalin ஐ வந்து முதல்வராக்கியும் ஒரு திட்டம் போட்டாங்க. இருந்தாலும் அந்த திட்டம் வந்து இது வரைக்கும் பலிக்கல. இப்ப இந்த நேரத்துல பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கு வந்து ஆசை வார்த்தை கூறி அவங்கள வந்து தாம் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. சோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ஆட்சியை கைப்பற்றுறதுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தவிர jayalalitha வந்து காலங்காலமா கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாத்தையும் இப்ப ttv dinakaran கொள்ளையடிக்க பாக்குறாரு அப்படின்னு dindigul srinivasan சபையில பேசும்போது ரொம்ப எல்லாருமே கவனிச்சு பார்த்தாங்க. இந்த பேச்சு வந்து தமிழக அரசியல ஒரு சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சு அமைஞ்சிருக்கு.
தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.